Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் சந்தேரி சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு கிரே ஜரி பார்டர் இருக்கக்கூடிய சந்தேரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸுங்க. 1300 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீங்க. 1385 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்க.
இங்க வாங்க, ஃப்ரீயா எடுத்து அது ஒதுக்கி.
இந்த சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இது முந்தானையில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. டபுள் சைடு பார்டர் வந்துடுதுங்க. ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸில் சாரி பார்டர் வரக்கூடிய அதே பார்டர் கைக்கு வந்துடுது. ஸோ அழகான சந்தேரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான் நம்ம டெய்லி ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக வாங்க. இன்னும் வந்து ஆடிக்காக நிறையா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் இறக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா விளக்குத்தூண் கீழே வாசல்னு சொல்லுவாங்க. விளக்குத்தூண் வந்தீங்க அப்படின்னாலே பிரம்மாண்டமான ஷோரூம் நம்ம மகன்யாஸில் நிறைய அவைலபிலிட்டி இருக்குது. வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும் வேறு. அதே மாதிரி இது முந்தான லைன்ஸ் வருது, சில்வர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துட்டு அதே மாதிரி உங்களுக்கு சில்வர் பார்டர் வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகே, ஸோ சந்தேரி கலெக்ஷன்ஸில் நிறைய சந்தேரி வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இது ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சாரீ வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அந்த சாரியோட பிக்சர் சரியாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மகன்யாஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்க அவைலபிள் செக் பண்ணிட்டு அந்த செக்ஷன் அந்த சாரீ இருக்கான்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்களோட சாரீஸ் உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த பிங்க் பேக்ரவுண்டில் ஒயிட்டு காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்க்குற நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ அடுத்து கிரே பார்க்கலாம். கிரேயில் வந்து நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க பாருங்கள். நிறையா வந்து கிரே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது.
இல்லை, ஏதோ 7 ஃபோன் கம்மி.
கிரே வித் ஒரு ப்ளூ காம்பினேஷன்னே சொல்லலாம்.
ஆமாம், அது மகனியாஸ்க்கு 2 ஃபோன் எக்ஸ்ட்ரா வாங்க.
ஸோ இது வந்து முந்தான,
இங்கே மகனியாஸ் பில் பண்ணு.
இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஓகே, ஸோ டபுள் சைடு பார்டருங்க. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் இருக்குது. ஸோ அதே டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலர், இந்த கலர் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்து வந்து கிரேலே வந்து ரெண்டு டிசைன் இருக்குது, பார்க்கலாம். ஜிக்ஸாக் டிசைன் பாருங்கள், நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு சந்தேரி கலெக்ஷன்ஸ் தாங்க. டிசைன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு மாறுது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், ஜிக்ஸாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்கள். என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம நிறையா ஷாப்போட ரிவ்யூஸ் போடுறோம் அப்படின்னால அந்தந்த ஷாப் வீடியோஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோஸை மாற்றி பார்த்து நீங்கள் வந்து வேறு நம்பரில் வந்து என்கொயரி பண்ணிங்கன்னா அந்த பேட்டர்ன் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த நம்ம ஒரு கிரே சாரீ பார்க்குறோம். இதில் பாருங்கள், டிசைன் உங்களுக்கு மாறுது. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த சந்தேரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், அவைலபிள்ஸ், புது புது வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.